உங்களுக்கு ஒரு தேவையான லேப்டாப்புகள், தேவையான மொபைல்கள், எக்ஸஸ்
இப்போ பார்த்தீங்கன்னா மகளே, என்னத்துக்கு இந்த கடைக்கு வந்திருக்கோம்டா, ஃபோனுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்க தான் வந்திருக்கோம்.
லக்ஷனுக்கு ஒரு செல்ஃபி ஸ்டிக் எடுக்க வந்துக்கிறாரு இன்றைக்கு.
இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மலிவான விலையில் நிறைய பொருட்கள் விற்பனைக்கு இருக்கு.
இப்போ வேண்டிய ஐஃபோனுகள், உங்களுக்கு யூஸ்ட் ஐஃபோன், நியூ ஐஃபோன்,
அது மட்டும் இல்லை, ஃபோன் சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் இந்த கடையில்.
கஸ்டமர் மாதிரி யாரும் வந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி உங்களோட உங்களுக்கு கூட வந்தால் நாங்கள் ஸ்பெஷல் ப்ரைஸ் கொடுக்குற ப்ரைஸ் குறை
வந்து நான் இந்த பேசுகிறேன். முதல் மாத காதங்குள்ள பேசுகிறீங்க. இந்த இந்த காலையில் என்ன விஷயம் பாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா மகளே, என்னத்துக்கு இந்த கடைக்கு வந்திருக்கோம்டா, ஃபோனுக்கு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்க தான் வந்திருக்கோம். வந்த வேளையில் இந்த கடைக்காரன் சொன்னார், ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுத்து போடுங்க தம்பி என்று. அதனால் நாங்கள் இந்த வீடியோ எடுக்கோம். இந்த கடையில் பார்த்தீங்கன்னா மலிவான விலையில் நிறைய பொருட்கள் விற்பனைக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, ஃபோன் சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களும் இந்த கடையில் இருக்கு. அது மட்டும் இல்லை, கம்ப்யூட்டர் சம சம்பந்தப்பட்ட பொருட்களும் இந்த கடையில் இருக்கு. இப்போ காட்டுவோம்.
இந்த இந்த காலையில் பார்த்து பாருங்க. கண்டிப்பா நல்ல காலையில் வரும் நம்ப. அது ரொம்ப கஷ்டப்பட்டு ஆறு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அண்ணா போகலாம். அந்த போன வந்து அந்த கல்வியில் மழையாக சாவ எழுந்து போக இந்த கல்வி வந்தால் இத்தனை வாழ்ந்துருப்போம். அந்த
வாங்க. ம் எப்படி பேர் ஃபைவ் இந்த இது லேப்டாப் ஸ்டோர் வந்துட்டு காத்தான்குடியில், காத்தான்குடி welcome hotel இருக்குது. வந்துட்டு உங்களுக்கு தேவையான லேப்டாப்புகள், தேவையான மொபைல்கள், எக்ஸசரிஸ், லேப்டாப் எக்ஸசரிஸ் வேண்டிய நல்ல ப்ரைஸ்லேயும் யூஸ் நியூ வேண்டியது உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ லக்ஷனுக்கு ஒரு செல்ஃபி ஸ்டிக் எடுக்க வந்துக்கிறாரு இன்றைக்கு. நாங்கள் நல்ல ஒரு செல்ஃபி ஸ்டிக் வந்து பிராண்டட் செல்ஃபி ஸ்டிக் வந்து கொடுக்குறோம் அதுக்கு.
ஆனா எனக்கு கொஞ்சம் அந்த சொந்தது ஒரு
இது இது நான் உங்களுக்கு நாலாயிரம் ரூபா தான் போட்டிருக்கேன்.
அண்ணா.
பிராண்டட் செல்ஃபி ஸ்டிக் ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா விற்கிறது.
ஓ. ஆ.
உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாலாயிரம் ரூபா போட்டிருக்கேன்.
நன்றி அண்ணா.
வேண்டிய ஐஃபோனுகள் உங்களுக்கு யூஸ்ட் ஐஃபோன், நியூ ஐஃபோன், அதே மாதிரி லேப்டாப்ஸ் உங்களுக்கு பிராண்ட் நியூ லேப்டாப்ஸ், அதே மாதிரி யூஸ்ட் லேப்டாப்ஸ் துபாயிலேருந்து டிரெக்டாக எடுத்து நாங்கள் உங்களுக்கு தருவோம். ப்ரைஸில் பெஸ்ட் ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் தருவோம் உங்களுக்கு. ஓ உங்களோட உங்களோட கஸ்டமர் மாதிரி யாரும் வந்தால் உங்களோட கூட வந்தால் நாங்கள் ஸ்பெஷல் ப்ரைஸ் குழந்தை கொடுக்குற ப்ரைஸ் வரையும் குறைச்சி தருவோம்.
ஆ. ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, அண்ணா சொன்ன மாதிரி எல்லாம் மலிவான விலையெல்லாம் அவங்க போட்டு தருவாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அண்ணா சொல்கிற இடத்துக்கு போங்க. அப்படி போய் எங்களை எங்களை பேரை சொன்னீங்கன்னா உங்களுக்கு குறைவான விலையில் தருவாங்க.
அண்ணா கோயிலு சொல்றாரு.
தருவார்.
அண்ணா வேற சொல்ல வருவீங்க?
வேறு ஓ வேறு அதெல்லாம் லக்ஷன் பேர், லக்ஷனோட தெரிஞ்சாக்கள், லக்ஷன் ஊரை சேர்ந்தாக்கள், லக்ஷன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி
குறைச்சி கொடுப்பீங்க டக்கர்.
ம்.
தெரிஞ்ச அவர் ஃபேன்ஸில் வந்தால் நாங்கள் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டோட சாமான்களை கொடுப்போம்.
நன்றி.
ஓகே.
அண்ணாட கடை பற்றிய முழு விவரம் இந்த காட்டில் இருக்கு. கடை பற்றிய மேலதிக விடயங்களை அறிந்து கொள்ள காட்டிலுள்ள தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள்.
பார்த்தீங்கன்னா வந்து அந்த கண்டிப்பாக
அண்ணாட கடைக்கு வாங்க, மலிவான விலையில பொருட்களை கொண்டு போங்க.
நான் அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். உங்கள் செல்ல உங்கள் பாரு.